ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவிதா சிறப்பு பல் மருத்துவமனை பற்றி தான் நம்ம முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote shopping app. இவங்க தான் வந்து இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம் வாங்க. இது சவிதா பல் மருத்துவமனை எங்கே இருக்குது அப்படின்னா, பூந்தமல்லியிலேருந்து சென்னை கோயம்பேடுக்கு போகிற வழியில் மதுரவாயல் அப்படின்றத முன்னாடி இருக்குது இந்த சவிதா பல் மருத்துவமனை ஹாஸ்பிட்டல். இது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 மிக குறைவான ஒரு பைசாவில் இந்த பல் மருத்துவமனை நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். நான் பலமுறை இந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் பல் க்ளீன் பண்ணுறதுக்காகவும், பல் ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா அதை எடுக்கிறதுக்காகவும் எல்லாத்துக்குமே நம்ம வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பைசா. நீங்கள் போய் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு லைவாக தெரியும். இதில் இது வந்து பார்த்திங்கன்னா கேன்டீன். எல்லாருமே வந்து அதை ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் டாக்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் நம்மள மாதிரி ஒரு பேஷண்ட்டாக போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது டீ காஃபி ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னா அங்கே சைடில் இருந்து சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் எல்லாமே பார்த்தோன்னா காலேஜும் இருக்குது, ஹாஸ்டலும் இருக்குது, ஹாஸ்பிட்டலும் இருக்குது, பல் சிகிச்சை உயர்தர சிகிச்சையும் இருக்குது, லோ லெவல்லையும் இருக்குது. நீங்கள் போயிட்டு லைவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி முழுசாக உங்களுக்கு தெரியும். நான் வந்து இது மாதிரி பல முறையாக நாங்கள் போயிட்டு பார்த்துருக்கோம் ட்ரீட்மெண்ட்டு. அதனால் நீங்களும் லைவாக போய் பாருங்கள். லைவாக போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அங்கே இருக்கிற ட்ரீட்மெண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போகிற வழி இது. இதை பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேருந்து வர வழி. இது எல்லாமே வந்து நம்மள மாதிரி ஒரு பேஷண்ட்டெல்லாம் வந்து அவங்க பார்த்துருக்காங்க. இது நான் வந்து என்னுடைய ஃபேமிலி நாங்கள் போயிட்டு வரும்போது அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு வரும்போது நாங்கள் எடுத்த ஒரு லைவ் வீடியோ தான் இது. இது பார்த்திங்கன்னா கிளினிங்குடைய டைமிங் 8 AM 3 PM வரைக்கும். நம்ம பல்லுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இங்கே வந்து ஒரு தீர்வு வரும். வேறு சிகிச்சை செய்து உங்கள் பற்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிஷின். அவங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இந்த மிஷின்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த பல்லுக்கு சம்மந்தப்பட்ட மிஷினாக இருக்குது. அது நம்மளுக்கு வந்து அதை பற்றி தெரியல.
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்மள மாதிரி அங்கே போயிட்டு பேஷண்ட்டாக அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்திருப்பாங்க, ரிலேட்டிவ் வந்திருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸு வந்திருப்பாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக அவங்களுடைய ஃபேமிலி உள்ளே போய் ட்ரீட்மெண்ட் பண்ண போயிருப்பாங்க. அவங்களுடைய ரிலேட்டிவ் வந்து வெளியில் உட்காந்துட்டு இருப்பாங்க. இது பாருங்கள், எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே பார்த்தோன்னா லைவாக எடுத்த வீடியோ தான் இது. இது ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணியும் சொல்லுவாங்க. அவங்களுடைய ஃபேமிலியில் ஒரு மெம்பர்ஸும் உள்ளே போயிருப்பாங்க. அதனால் அவங்கவுங்க ஃபேமிலி எல்லாருமே வெளியில் உட்காந்துருக்கலாம். இல்லை ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் நிறைய பேர் வெயிட்டிங் உட்காந்துருப்பாங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் மொத்தம் 5 ஃப்ளோர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பண்ண ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா 3வது ஃப்ளோர். இது எல்லாமே சூப்பராக ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நல்லா அருமையாக இருக்குது. இது வந்து நீங்களும் லைவாக போய் பாருங்கள். அந்த ஹாஸ்பிட்டலில் குறைந்த விலை தான் இருக்குது. நீங்கள் வந்து தனிப்பட்ட இடத்துல போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு பதில் நான் இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஓன் சஜெக்ஷன் இது. அதனால் நீங்கள் போய் பாருங்கள். இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள். பண்ணி பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி ஒரு வீடியோவை என்னுடைய கமெண்ட்ஸில் கொடுங்க. உங்களுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குன்றது எனக்கு சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா சூப்பராக எல்லாமே நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல என்ட்ரன்ஸில் எல்லாமே இன்னும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க வேறு நிறையா. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இந்த சிகிச்சைக்காக பண்ணிகிட்ருக்கிற ஷாப் ஃப்ளோர். இதெல்லாம் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்து கீழே அவங்க ஸ்டாஃபுக்காக கேன்டீன் இருக்குங்க. அதிலேருந்து பார்த்திங்கன்னா ground floor, first floor, second floor, third floor, fourth floor வரைக்கும் வரும். இது எல்லாமே பார்த்தோன்னா லாஸ்ட்டு வந்து 5th floor வருது பாருங்கள். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே 5 அடுக்கு மாடி தான் இது. எல்லாமே அது அதுக்கு ஒரு ஒரு ஃப்ளோரு ஒரு ஒரு சிகிச்சை நடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே லைவாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். என்னுடைய channel name KK family vlogs. Okay, thank you.